அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த பெரும்பாலான சில பகுதிகளில் தமிழகத்துல சில பகுதி கடலோர பகுதிகளில் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பிறந்த குழந்தையுடைய தலைமுடிய முதல் முடி, முதல் தடவை தலைமுடி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த முதல் தடவை தலைமுடி எடுத்த உடனே அந்த தலைமுடிய நிறுத்து எடை போட்டு ஒரு தராசுல வச்சு எடை போட்டு அந்த எடைக்கு எடை வெள்ளி தர்மம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை தமிழக முஸ்லிம்கள்ல சில பேர்கிட்ட இருக்கிறது. இந்த நம்பிக்கைக்கு ஏற்றதாக சில நூல்கள்ல சில செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்பு படுத்தி சில நூல்கள்ல இது பற்றிய செய்திகளும் இருக்கிறது. என்ன செய்தி இருக்கிறதுன்னு கேட்டா, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள ஹசன் அவங்க பிறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா நாயகிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஹ்லிகி ரஅஸஹு, அவருடைய தலையை நீ மழித்து ஒத்த சத்தகி பி ஜினத்தி ஷாரிஹி ஃபுல்லத்தன், அவருடைய அந்த குழந்தையுடைய முடியுடைய எடைக்கு வெள்ளிய தர்மம் செஞ்சிரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகள் பாத்திமாவிடத்திலே சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி, இப்ப வசந்து பாத்திமா நாயகி சொல்றாங்க, நான் வந்து அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் அதை நிறுத்து பார்த்தேன், காண வசுமுகு திருஹமன், அதனுடைய எடை வந்து ஒரு திருகமாக இருந்தது அப்படின்ற ஒரு செய்தி. அவ பால திருகமின், அல்ல ஒரு திருகத்தை விட குறைவாக இருந்ததுன்னு வருது. இப்ப இந்த Hadhees எங்க இருக்குன்னு கேட்டா, திருமதிங்கிற நூல்ல 1439வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த 1439வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிற இந்த திருமதியில அந்த கிதாபுலைய இந்த ஹதீஸை ஒட்டி திருமதி இமாம் நூலாசிரியர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு இஸ்னாதுஹு லைஸ பி முத்தசிலின், இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை இருக்கிற அறிவிப்பாளர்கள் அதனுடைய சங்கிலி தொடர் வந்து கிடையாது, விடுபட்டிருக்கிறது. அவற்றிலிருந்து இவர் கேட்டார், இவற்றிலிருந்து அவர் கேட்டார் வரும் இல்லையா? அப்படி வரக்கூடிய நேரத்தில் இடையில சில பேர் விடுபட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொடராக இருக்கிறது. யார் விடுபட்டிருக்கிறார்னு கேட்டா, Abu Jafar Muhammad ibn Ali ibnul Husain, Muhammad ibn Ali ibnul Husain என்பவர், அதாவது இந்த செய்தி அறிவிக்கிற ஆள் இருக்கார்ல, யார் அறிவிக்கிறார்னு கேட்டா ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகன் அலி. ஹுசைன் ரலியல்லாஹுடைய தகப்பனார் பேர் அலி, ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகன் பேர் அலி, அந்த மகனுடைய மகன் பேர் முகமது. இந்த செய்தியை வந்து அலி சொன்னதாக யார் அறிவிக்கிறார்னு கேட்டா முகமதுங்கிறவர் அறிவிக்கிறார். அலி சொன்னதாக இந்த செய்தி அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா முகமது அறிவிக்கிறார். முகமதுங்கிறவர் அலியை பார்த்தவரா, அலி காலத்துல வாழ்ந்தவரான்னு கிடையாது. இந்த முகமதுடைய தகப்பனார் வந்து அலி, அலியுடைய தகப்பனார் ஹுசைனு, ஹுசைனுடைய தகப்பனார் அலி. இவர் முகமதுடைய அவருடைய தகப்பனார் அலி தேர்ந்து கேட்டார்னா ஒத்துக்கலாம். இவர் யாரு சொன்னதா இவர் சொல்றாருன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு சொன்னதா சொல்றாரு. அலி ரலியல்லாஹு சொன்னதாக அவங்க மகன் ஹுசைன் அறிவிச்சாங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். ஹுசைனுடைய மகன் அறிவித்தா கூட சந்திச்சு இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். இது வந்து அந்த பேரனுடைய மகன். இவர் யாருன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பேரனுடைய மகன் தான் முகமதுங்கிறவர். அப்ப இந்த முகமது என்பவர் வந்து அலி ரலியல்லாஹு அவர்களை சந்தித்ததே இல்லைங்கும் போது அலி சொன்னதாக அவர் எப்படி அறிவிப்பார்? இவருக்கு அலிக்கு சம்பந்தம் கிடையாது. அதனால இவருக்கு யாரோ இந்த செய்தியை சொல்லியிருப்பாங்க. அந்த யார் என்பது நமக்கு இங்க தெரியல, சொல்லப்படவில்லை. அவர் நல்லவராகவும் இருக்கலாம், கெட்டவராகவும் இருக்கலாம். அதனால யார் வழியாக இந்த செய்தி அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவருக்கு சொன்ன ஆள் யார்? ஒரு ஆள் ரெண்டு ஆள் இடையில விடுபட்டிருக்கிறது. அந்த ஆள் யாருங்கிறது தெரியாத வரைக்கும் அவர் பொய்யரா கூட இருந்திருக்கலாம், இட்டுக்கட்டவரா இருந்திருக்கலாம். இந்த செய்தி ஏற்கத்தக்கது இல்லைங்கிற கருத்துப்பட இஸ்னாதுஹு லைஸபி முத்தசிலின், இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதாக இல்லை, ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி திருமதி இமாம் அவர்களை இந்த செய்தியை பத்தி சொல்லிடுறாங்க. அதாவது இதான ஆதாரங்கிறாங்க. தலைமுடிக்கு எடைக்கு வெள்ளியை கொடுக்கணும் என்பதற்கு எந்த ஆதாரம் சொல்றாங்கன்னு கேட்டா பாத்திமா நாயகிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் கட்டளை போட்டாங்க, இதைத்தான் ஆதாரமா காட்டுறாங்க. அந்த ஆதாரம் வந்து அடிபட்டு போயிடுது. அதே மாதிரி வந்து இதே கருத்துப்பட முஸ்னத் அகமதுங்கிற நூல்ல 26106 26106வது Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா அதுல என்ன இருக்குன்னா, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த போது, ஹசன் பிறந்த பொழுது அதுல வந்து ஆமா ஹசன் பிறந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாத்திமாட்ட, நீ வந்து தலையை தலைமுடிய மழித்து அந்த எடைக்கு வெள்ளியை நீ கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படியே பாத்திமா நாயகி செஞ்சாங்க. பிறகு வந்து ஹுசைன் பிறந்த பொழுது அதே மாதிரிதான் செஞ்சாங்க என்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இதுல இது அறிவிக்கக்கூடிய ஆள் வந்து அப்துல்லாஹி பின் முகமது பின் அகீல் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். முஸ்னத் அகமதுல வரக்கூடிய அறிவிப்புலையும் பைஹக்கிலையும் இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. ரெண்டுலையுமே அப்துல்லாஹி பின் முகமது பின் அகீல் என்பவர் வந்து இடம்பெற்றிருக்கிறார். இவர் வந்து நம்பகமான ஆள் கிடையாது. இவரை பத்தி இவரை சுஃபியான்கிறவர் சொல்றாரு, கானபி ஹிபுலுஹி ஷைஉன், அவர் மனன சக்தியில ரொம்ப ஒரு பிரச்சனை இருக்குது, சரியா ஞாபகப்படுத்த மாட்டாரு. அதே மாதிரி இப்னு உயைனா அவர்கள் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்னு முஈன் அவர்கள் சொல்றாங்க, லைஸ பிதாக்க, இவர் வந்து ஒரு பெருசா எடுத்துக்கிற வேண்டிய ஆள் கிடையாது அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி நிறைய அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, லைஃபுன் ஃபீ குல்லி அம்ரிஹி, யஹ்யா பின் முஈன் சொல்றாங்க, அவர் எல்லா விஷயத்திலையும் பலவீனமான ஆளு, ஒன்றையும் சரியில்லாத ஆளு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து அபு ஹாத்தம் ராசி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லையினுல் Hadhees லைஸபில் கவியி வலா மிம்மன் யுஹ்தஜு Hadhees, இவர் பலவீனமான ஆளு, பலமான ஆளு கிடையாது, இவருடைய Hadhees ஐ வந்து சான்றாக எடுத்துக்கொள்ளத்தக்கவரும் இல்லை. இந்த விவரங்களை எல்லாம் ஜரஹு தாதீல்ங்கிற அல் ஜரஹு தாதீல்ங்கிற நூல்ல இன்னும் பல நூல்கள்ல இந்த விவரங்களை பார்க்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் பாத்திமாவுக்கு இப்படி சொன்னாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த போது தலைமுடி எடைக்கு வெள்ளி கொடுக்கணும்னு சொன்னாங்க என்ற செய்தி சரியானதாக இல்லை. அதே மாதிரி வந்து ஹாக்கிம்ங்கிற நூல்ல ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதுல என்ன இடம்பெற்றிருக்குன்னு கேட்டா இதே கருத்தான். பாத்திமா நாயக்கர் ரசூலுல்லாஹ் சொன்னா வேற ஆட்கள் வழியா, ஆள் வேற, அறிவிக்கக்கூடிய ஆட்கள் வேறையா இருக்கிறாங்க. அதுல இதே மாதிரி வந்து எடைக்கு எடை வந்து வெள்ளியை கொடுங்க, தலைமுடியை எடுத்து எடைக்கு எடை வெள்ளி கொடுங்கன்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கிறது. ஹாக்கிம் இதை வந்து சரியானதுன்னு சொல்லி இருந்தா கூட அந்த ஹாக்கிமுக்கு ஃபுட்நோட் எழுதக்கூடிய தஹபிங்கிற Hadhees ஐ சொல்லி பார்க்கக்கூடிய அறிஞர் சொல்கிறார் லைசபி சஹிங்கிறார். அவர் சரிங்கிறாரு, இது சரியான செய்தியே கிடையாது அப்படிங்கிறார். ஏன் சரியான இது கிடையாதுங்கிறோம்னு சொல்லிட்டா, இந்த செய்தியை அறிவிக்கிற ஆள் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக இது அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா அலி இப்னு ஹுசைன் இப்னு அலிங்கிறவர் அறிவிக்கிறார். அதாவது அலி சொன்னதாக அலியுடைய மகன் ஹுசைன், ஹுசைனுடைய மகன் அலி இருக்காருங்க. அலிட்ட இருந்து அலி அறிவிக்கிறார். அலியுடைய பேரன் அலி, அந்த பேரன் தான் இதை அறிவிக்கிறார். அலி இப்னு ஹுசைன் இப்னு அலி என்பவர் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அறிவிக்கிறார். ஆனால் இவர் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சந்திச்சவரா? கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஹிஜ்ரி 40ல வந்து மரணிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு இறந்து போனது வந்து ஹிஜ்ரி 40, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து 30 வருஷத்துல மௌத்தா போயிடுறாங்க. அப்படின்னா ஹிஜ்ரி 40 ஆகும். இப்ப ஹிஜ்ரி 40ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறாங்க. இவர் எப்ப பிறக்கிறாருன்னு கேட்டா யாரு இந்த செய்தியை அலி சொன்னதாக அறிவிக்கிறார்கள, இவர் பிறந்தது வந்து ஹிஜ்ரி 38ல. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிற நேரத்துல 40